ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி நாளாய் அமைய ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் திருமண நாளை, இந்த நாளில் பிறந்த நாள்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரிகளே, உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் என்னுடைய காரியத்தை நேர்த்தியாய் செய்யலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாளில் உங்களுடைய காரியத்தை அவர் நேர்த்தியாய் செய்யும்படியாய் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். எந்தெந்த காரியத்தை நேர்த்தியாய் ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பை ஆண்டவர் நிறைவேற்றும்படியாக கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களை, வாசிக்கிறேன் கேளுங்க. பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் முன்பகுதி. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே அதினதின் காலத்தில் ஆண்டவர் காரியத்தை நேர்த்தியாய் என்ன செய்கிறாராம்? செய்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்திலே, இந்த நாளில் தொழிலிலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே அவர் நேர்த்தியாய் காரியத்தை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவரே, நேர் வழியில என்னை நடத்துங்கன்னு சொல்லி ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சரியாய் ஆண்டவர்கிட்ட கேட்டபோது அவனை நேர் வழியாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே எலியேசர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் ஆண்டவர் நேர்த்தியாய் நேராய் உன்னை வழி நடத்துகிற தேவனாய், இந்த நாட்களில் உனக்கு வழியும் சத்தியமாய் இருக்கிறவர், ஜீவனாய் இருக்கிறவர், உன்னை நேர்த்தியான பாதையிலே நடத்தும்படியாக, உன்னுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி நடத்தும்படியாக, என்னென்ன காரியம் எந்தெந்த நேரத்துல செய்யணுமோ அந்தந்த காரியத்தை அந்தந்த நேரத்துல செய்து உன்னை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களா இருக்கலாம், அல்லது உன்னுடைய பிசினஸா இருக்கலாம், அல்லது வீடு வாங்குற காரியங்களா இருக்கலாம். இந்த நாளிலே எந்த காரியமானாலும் அவர் நேர்த்தியாய் அவர் செயல்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினால, அவர் உலகத்தையே உங்களுடைய உள்ளத்துல வைத்திருக்கிறபடியினால, உங்களுடைய வாஞ்சைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் அவர் அறிந்திருக்கிறபடியினால இந்த நாட்களை எதை எதிர்பார்க்கீங்களோ அதை நேர்த்தியா இவர் செய்து முடிக்க போகிறார். இது எப்படி செய்ய முடியும், ஏங்கப்பா இதுக்கு இவ்வளோ தேவை இருக்கே, இதை எப்படி நான் செஞ்சு முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அதை சந்திக்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். நீங்க பயப்படுற எந்த காரியமும் உங்களுடைய வாழ்க்கையில சம்பவிக்கவே சம்பவிக்காது. சூழ்நிலைகள் விரோதமா இருக்கலாம், ஆனால் அந்த விரோதமான சூழ்நிலைகளையே மாற்றுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறபடியினால நீ ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவாய். கலங்காதீங்க, நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களை தலை நிமிர பண்ணுகிறவர் உங்க கூட இருந்து அற்புதத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்புள்ள தெய்வமே, இந்த நாட்கள் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் நீ நேர்த்தியாய் செய்து முடிக்க போறீங்கப்பா. இந்த நாள் அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகள் தேவைகள் மேல நீர் அசைவாட போறீங்க. என்ன தேவையோ அதை சந்திக்க போறீங்க. அவங்க எதை விரும்புறாங்களோ அந்த காரியத்தை நேர்த்தியாய் நீங்க செய்து முடிக்க போறீங்க ஆண்டவரே. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே அப்பா உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி நீர் அவர்களை அப்படியே ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாள்ல ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே என்னுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண போகிறார், அதற்காக நன்றி என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணி நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.